வைகோவுக்கு இருப்புக்கு கேள்வி வந்த பொழுது நான் வைகோவுக்கு ஆதரவாக திமுகவில் கலகம் செய்துட்டு வெளியேறினேன். 1993 ஜூன் 26 கலைஞர் பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம். 36வது வட்ட செயலாளர் நடத்துறார் மதுரையில நகைக்கடை பஜார்ல. பொன்முத்துராமலிங்கத்துக்கும் அழகிரிக்கும் மோதல் வந்தாச்சு. கலைஞர் பிறந்த நாள் விழா கூட்டம்னு போடுறாங்க. நாச்சியப்பா நடத்துறாரு. பேக் போனாட்டு பொன்முத்துராமலிங்கம் இருக்காரு. நாஞ்சிலார அப்பந்தான் கட்சியை விட்டு நீக்கிறாங்க. vaiko பேச வந்தாரு. அந்த கூட்டத்துல கலந்து கொண்ட ஒரே திமுக பேச்சாளர் நான். கட்சி விட்டு நீக்குவாங்களா, என்ன செய்வாங்களா, அதெல்லாம் யோசிக்கவே இல்லை. அந்த கூட்டத்துல போய் பேசினேன். vaiko பேசினார். நான் கலைஞரை எல்லாம் தாக்கி பேசுவாருன்னு நினைச்சா கடைசியில் முடிக்குமோ நாஞ்சிலாருடைய நீக்கத்தை தலைமை மறுபரிசீலனை செய்ய வேண்டும்னு பேசி முடிச்சிட்டார். இப்படி வைகோவுக்கு இருப்புக்கு ஆபத்து வந்த போது நான் வைகோவை துணிஞ்சு ஆதரிச்சேன், அவ்வளவுதான். அதுக்கு பிறகு கல்லறைக்கு போகிற கடைசி நிமிடம் வரையிலும், உடற்கூட்டிலிருந்து உயிர் பறவை வெளியேறுகிற வரையிலும் அண்ணன் வைகோவோடு தான் பயணிக்க வேண்டும்னு உறுதி எடுத்துக்கொண்டவன் நான். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை வைகோன்னு தான் கையெழுது போடுவேன் ஆட்டோகிராஃபில். அந்த vaiko என்னை நிராகரித்தார், என்னை நெருப்பில் தூக்கி வீசினார், என்னுடைய இருப்பை அழிப்பதற்கு எல்லா அதிகாரத்தையும் பயன்படுத்தினார். கடைசியில் என்னை கொலை செய்வதற்கு திட்டமிட்டார்.